liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள்கிட்ட என்ன கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மிக்ஜாம் புயல் பாதிப்பை பார்வையிட வந்த ஒன்றிய அரசு குழுவினர் திராவிட மாடலை பாராட்டியுள்ளார்கள். இது உண்மையான உழைப்பிற்கும் அக்கறைக்கும் கிடைத்த சான்றிதழ் மட்டுமல்லாமல் அவதூறாக பேசி அரசியல் செய்பவர்களுக்கு கன்னத்தில் கிடைத்த பலார் அறை அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அது உண்மை தானே, அவங்களுக்கு சாதகமானவங்க தானே சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து எடப்பாடிக்கு ஏற்கனவே சாதகமாக இருந்தவங்க தான் அந்த இதை சொல்லியிருக்காங்க, நல்லபடியாக நடத்தியிருக்காங்க, இவங்களுடைய ஆட்சியில் வந்து சிறப்பாக வந்து இந்த இதெல்லாம் பண்ணியிருக்காங்க சொல்லி சொல்லிடுறாங்க. என்ன நிவாரணத்தினுடைய என்னென்ன பண்ணோம், அந்த மக்களுக்காக என்னென்ன உதவி செய்யணும் எல்லாமே பண்ணியிருக்காங்கன்னு அவங்க தானே சொல்கிறாங்க. சிறப்பாக இருந்தது இந்த மாநிலத்தில் வந்து சிறப்பாக இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து அவங்கள சார்ந்தவங்க தானே இவங்க. இன்றைக்கி இவங்க பிரிஞ்சிருக்கலாம், ஆனால் அன்றைக்கி எல்லாம் ஒன்றா இருந்தவங்க தானே. அப்படி இருக்கும்போது வந்து அது அவங்க தானே வந்து இதை நம்மளுக்கு அவங்க நீங்கள் சொல்கிற மாதிரி செருப்படி கொடுத்தா மாதிரி அவங்களுக்கு தான் செருப்படி கொடுத்தா மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம கூட இருந்தவங்களே இவங்க இவங்க சொல்கிறாங்கன்னா அவங்க உண்மையை சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நாட்டினுடைய அந்த நாளைக்கு அவங்க தவறாக சொல்லும்போது அந்த வந்து வர்றவங்க வந்து அரசியல்வாதி இல்லை, பார்வையிட வந்தவங்க அரசியல்வாதி இல்லை, ஒரு குழு வருது, அந்த குழு வந்து தவறாக சொல்லிடக்கூடாது இல்லை. இப்போ நல்லபடியாக சிறப்பாக செஞ்சுருக்கக்கூடிய நடவடிக்கையை வந்து செய்யலைன்னு சொன்னாக்கா அவங்க வந்து ஒருதலை பட்சம் ஆயிடுறாங்க, அந்த அரசியலை சார்ந்த மாதிரி ஆயிடுறாங்க. இப்போ வந்து இவங்க அரசியலை சாராதவங்கன்றதுனால இவங்க நேர்மையான விளக்கத்தை கொடுத்துருக்காங்க.
ஏடிஎம்கே விட டிஎம்கே சைடு வந்து இப்போ நல்லா பண்ணியிருக்காரு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் வந்து. மு க ஸ்டாலினாக இருக்கட்டும், மேயர் பிரியாவாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டும், எல்லாம் வந்து நல்லா தான் பண்ணின்னுக்குறாங்க இப்போதைக்கு. அதுதாங்க இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் பொறுத்தவரைக்கும் அதிமுகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. அம்மா பீரியட்லேயும் நல்லா பண்ணி இப்போ வந்து மு க ஸ்டாலின் பீரியட்லேயும் எல்லாம் பண்ணின்னு தான் இருக்காங்க முடிஞ்ச வரைக்கும். மிக்ஜாம் புயல் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் வெள்ள நிவாரணம்லாம் வந்துடுச்சு எங்களுக்கு டிஎம்கே சைடில். அப்புறம் சங்கம் சார்பாக வந்து நிறைய பண்ணுறாங்க எவ்வளோ பேருக்கு. அதனால் ஆனால் இல்லைன்னு சொல்ல நல்லா பண்ணுறாங்க இப்போதைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. அப்புறம் வெள்ளம் வந்த இடத்துலலாம் வந்து தண்ணி வந்து இப்போதைக்கு வரல, அது வந்து முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் எடுத்துன்னு தான் இருக்கிறாங்க.
பேசுகிறவங்கெல்லாம் இறங்கி வந்து மக்களை பார்த்தாங்களா? ஓட்டு கேட்க வந்த அத்தனை பேரும் வந்து பார்த்தாங்களா? இவங்களும் பண்ணாமல் இருக்கணுன்ற அவசியம் பண்ணாங்கல்ல. அவர் எல்லாத்துக்கும் பதில் கொடுத்தாருல்ல. அப்படிதான் தன்னை வந்து எதிர்கட்சி ஆகட்டும் யாராகட்டும் இதை பாலிடிக்ஸ் பண்ண நான் விரும்பலை. பொதுப்படையான கருத்து, சும்மா பேசணுன்றதுக்காக பேசக்கூடாது. நீ என்ன பண்ண, அவங்க பண்ணலைன்னு கேட்குறத கேள்வியை நிறுத்திட்டு நீ என்ன பண்ண, நீ ஒன்றுமே பண்ணலை. கோடி கோடியாக வாங்குகிற செலிப்ரிட்டிஸ் நூறு கோடிக்கு கட் அவுட் வச்சு வாங்கி பால் அவங்களுக்கு பண்ணால் மக்களுக்கு பாலாபிஷேகம் பண்ணுற மாதிரி தான் பண்ணாங்க. யார் இறங்குனாங்க? நடிகர் நடிகைக்கெல்லாம் இல்லையா பணம்? சொல்லுங்கள். அவங்களுக்கு வாழ்க்கை தரம் யார் கொடுத்தது? மக்கள் போய் படம் பார்க்கறதுனால. அவங்களுக்கே இல்லாத மனிதாபிமானம் இவங்களுக்கு இருந்து பண்ணாங்கல்ல. நான் கண்டிப்பாக அதை வ வரவேற்கிறேன். நான்.
ஆமாம், அவர் சொன்னது கரெக்ட் தானே. என்னன்னா அவர் கஷ்டப்படுறாரு, அவர் எல்லாருக்கும் செய்கிறாரு. நான் கட்சி சார்பாக பார்க்கல, முதல்வருன்றதில் பார்க்குறோம். அவர் எல்லாமே ஹெல்ப் பண்ணியிருக்கார். ஏன்னா இன்றைக்கி அது எங்கே இருக்குதோ அங்கே போய் நிற்கிறாரு. முடியுதோ முடியலையோ அவரால் அங்கே போய் நிற்கிறாரு. எங்கே என்ன செய்கிறாங்களோ அதுக்கு நான் துணையாக நிற்கிறாரு. வேணுன்றதை கேட்டால் கொடுக்குறாரு, வேணுன்றதை செய்கிறாங்க. அப்போ அதெல்லாம் செய்து தானே ஆகணும்.
பரவாயில்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அந்த கூட்டுக்குழு வந்து நல்ல ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னா இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட்டு பக்காவாக தான் பண்ணியிருக்கு. தமிழ்நாடு கவர்மெண்ட்டு முதலமைச்சர் கண்டிப்பாக நம்ம பாராட்டி ஆகணும். நல்ல விஷயம். இடத்துல வந்து மக்களுக்கு சேஃபான இடம் தங்க கொடுத்துருக்காங்க, சாப்பிட்றதுக்கு ஃபுட்டு கொடுத்துருக்காங்க. மறுபடியும் அவங்க மக்களுக்கு தேவையான மெடிக்கல் கேம்பெல்லாம் பக்காவாக பண்ணுறாங்க. அதோடு இப்போ வந்து க மக்களுக்கு அந்த நிவாரண உதவிக்கு ஆறாயிரம் ரூபாயும் கொடுக்குறாங்க. ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். இன்னும் நல்ல நல்லபடியாக பண்ணட்டும். அரசியலுங்கிற போது இது சாதாரண விஷயம். இவங்களுக்கு இந்த பொசிஷனில் நான் இருந்தாலும் அதைத்தான் சொல்லுவேன், அவங்க இருந்தாலும் இதைத்தான் சொல்லுவாங்க. எப்படியோ மக்களுக்கு நல்லது செய்யல பாராட்டணும்.
அதாவது எதிர்க்கட்சிகள் வந்து இதை வந்து அரசியலாக்க விரும்புகிறாங்க. இது வந்து அரசியலாக்கக்கூடாது. ஏன்னு கேட்டால் இது வந்து தமிழக அரசு இவ்வளோ சிறப்பாக செயல்பட்டிருக்கு. ஏன்னா எதிர்க்கட்சிங்க அவங்க குறை சொல்லி தான் ஆகணும், அதை பற்றி எதுவும் சொல்ல முடியாது. எதிர்க்கட்சி தலைவர் வந்து ஒரு நாள் அவங்க மா அவங்களுடைய கட்சி ஆஃபீஸ் ராயப்பேட்டையில் வந்து நின்றுக்கிட்டு தண்ணியில் நின்றுட்டு வேட்டியை மடித்து கட்டிட்டு போயிட்டு அறிக்கை கொடுத்துட்டு இருந்தாருன்னு வச்சுங்க, அது எப்படி சரியாக இருக்கும்? நம்மளுக்கு எதிராக இருக்க மத்திய அரசு சிறப்பாக பா பாராட்டி இருக்குது. இவர் ஒரு நாளில் வந்து சீன் போட்டு போயிட்டார் எதிர்க்கட்சி தலைவர். அதனால் இது வந்து அரசியல் செய்யணும்னு அவர் விரும்புகிறார். அதனால் தலைவர் அவர் முதலமைச்சர் சொன்னது சரி.
அவங்களுடைய கருத்தை வந்து நான் வரவேற்கிறேன். ஆனாலும் இது ஒரு கண் துடைப்பு. எப்படி இருந்தாலும் மத்திய அரசு நம்மளை வஞ்சிக்கும், ஒருபோதும் நமக்கு உதவாது. ஒரு கன்னத்தில் அறை வீழ்ந்த மாதிரி தான் இருந்தாலும் அவங்க வேறு மாதிரி ஏதோ ஒரு பிளான் பண்ணுறாங்க. நமக்கு வர வேண்டிய ஃபண்டை இன்னும் குறைக்கிறதுக்கூடிய ஐடியாவில் பண்ணுவாங்க. இது வந்து கண் துடைப்பு. மேப்பூச்சியில் நம்மளை வந்து டென்ஷன் பண்ணாமல் அப்படியே அடக்கியிருக்கிறாங்க. ஆனால் நமக்கு வர வேண்டிய ஃபண்டு வராது. மத்திய கவர்மெண்ட்டுன்றது ஒரு வெங்காயம் மாதிரி தான், ஒன்றும் கிடையாது. நம்ம உழைப்பை, மாநில உழைப்பை சுரண்டுறவன் தான் மத்திய கவர்மெண்ட்.
அதுதான் அவர் ரொம்ப மரியாதையாக சொல்லியிருக்காரு. எதிர்கட்சிங்க வந்து எதிர்ப்பு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, சரியாக செய்யலை சரியாக செய்யலைன்னு சொல்கிறாங்கன்றதுக்காக அவரை அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அப்படி தான் நினைக்கிறேன். எதிர்கட்சின்னு எப்போவுமே குற்றச்சாட்டு வச்சா தான் அவங்க எதிர்கட்சியாகவே இருக்க முடியும். அப்போ தான் அவங்க ஆளுங்கட்சியில் இருக்கும், சரியாக செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
மத்திய குழு வந்து பாராட்டி தான் போச்சு தமிழக அரசை, சிறப்பாக செயல்பட்டீங்க மிக்ஜாம் புயலில் அப்படின்னு.
என்ன என்ன மாதிரி செயல்லாம் வந்துட்டு அவங்க சிறப்பாக செஞ்சாங்க நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய கடமையை அவங்க சிறப்பாக செஞ்சாங்க. அதாவது கட்சி அரசு இயந்திரங்களை சிறப்பாக இயக்க விட்டார். அதே மாதிரி கட்சிக்காரங்களை, நிர்வாகிகளை, கட்சிக்கார அத்தனை பேரையும் அமைச்சர் உள்பட எல்லாரையும் களத்துக்கு அனுப்பிச்சார். எதிர்கட்சின்னு சொன்னால் அப்படி தான் செய்வாங்க. அப்போ தான் அவங்க எதிர்கட்சி. அப்படி இல்லைன்னா அது அவங்க கூட்டணி கட்சி. எதிர்கட்சின்ற கடமை அவங்க செய்கிறாங்க. இவங்க ஆளுங்கட்சி ஒரு சிறப்பாக செயல்படுற நல்ல முதல்வருங்க, சிறப்பாக செயல்படுறாரு.
என்ன வேணால் பண்ணலாம், இதுக்கு தண்டனை கூட கொண்டு வரலாம். அவர் கரெக்டாக தான் சொன்னார், சரிங்களா? இப்போ வந்து எல்லாருக்கும் ஆறாயிரரூபா கொடுக்குறாங்க. ஆறாயிரரூவான்றது ஒரு பெரிய விஷயம். அவங்க ஆட்சிக்கு வரும்போது ஒரு ரூபா பணம் கிடையாது.
எதுவுமே இல்லாமல் ஆரம்ப ஸ்டேஜிலேருந்து வரணுன்னும் போது ரொம்ப கஷ்டம், புரியுதுங்களா? ஸோ அந்த கோவிடுக்கு அப்புறம் வரும்போது ட்ரையாக தான் இருந்தது. அவங்க பண்ணலை பண்ணலைன்னா இருந்தால் தானேங்க பண்ணுவாங்க, சொல்லுங்கள். அது வந்து மக்களுக்கு புரியறதுக்கு இல்லை. மக்களோட மனநிலை எப்படின்னா, அஞ்சு வருஷம் இவங்க இருக்கணும், அஞ்சு வருஷம் இவங்க இருக்கணும், இந்த மதில் மேல் போன மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. ஒரு தட்டு தடுமாற்றம் இல்லாமல் நிலையான முடிவு எடுக்கணும். ஆட்சியை குறை சொல்கிறதெல்லாம் நிறுத்திட்டு யாரெல்லாம் குறை சொல்கிறாங்களோ அவங்கள திருப்பி கேள்வி கேட்க சொல்லுங்கள். இது தவறு, இது சரின்னு, சரிங்களா? ஆட்சியில் இருக்கவங்க தான் கொடுக்கணுன்ற கேள்வி கேட்குறவங்கள கொடுக்க சொல்லுங்கள். முடியாதுல்ல, அப்போ நிறுத்த சொல்லுங்கள். ஐயா சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை.
அவங்களும் மனுஷன் தானே, தண்ணியில் வர முடியாது. சொல்லலாம், நீ வரல, கவுன்சிலர் வரல, எம்எல்ஏ வரல அப்படின்னு சொல்லலாம். வாயில் சொல்கிறது நல்லா இருக்கும். அவனும் ஒரு மனிதன் தான். தண்ணியெலாம் குறைஞ்ச பிறகு தான் அந்த ஈடுபாடு இறங்கி செய்ய முடியும். முடிஞ்ச வரைக்கும் மக்களுக்கு என்ன செய்யணுமோ அவ்வளோ செஞ்சுருக்காங்க. இனி அதை செய்கிற நேரத்தில் இப்போ தென் மாநிலத்தையும் ரொம்ப பாதிச்சிருக்கு. தமிழ்நாட்டே ஒரு இது சூழ்நிலை வந்து மா கெட்ட ஒரு சிக மாதிரி மழைகள் வந்து உருவாக்கிட்டு இருக்கு. அது போக போக கவர்மெண்ட்டுடைய உதவி கொண்டு தான் மக்களை நிவர்த்தி பண்ணி கொண்டு வரணும்.
இருக்குது ஆல்மோஸ்ட் அவர் சொல்கிற மாதிரி பரவாயில்ல தான். ஆனால் அது எந்த அளவுக்கு எப்படி சொல்கிறதுங்க, அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் இவர் சொல்கிற அளவுக்கு பலாருன்னு சொல்ல முடியாது. ஆனால் பண்ணி பண்ணியிருக்காங்க, இவங்களுடைய பெஸ்ட்டை இவங்க கொடுத்துருக்குறாங்க. பட் ஒரு பெரிய கவர்மெண்ட்டுன்னும் போது அந்த எந்திரம் வந்து உடனே சொல்லி எல்லாரும் எல்லார் வீட்லேயும் தண்ணி வந்திருக்கும். எந்தெந்த இவங்க அஞ்சு அஞ்சாயிரம் பேரை நியமிச்சிருந்தாங்களோ அவங்க வீட்டிலலாம் கூட தண்ணி வந்திருக்கும். அந்த மாதிரிலாம் நடந்திருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் தோய்வு இருந்தது, அது வந்து இல்லைன்னு சொல்ல. ஆனால் வந்து நல்லா பண்ணலைன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை, நல்லா பண்ணியிருக்கிறாங்க. Almost seventy five to eighty பர்சன்ட்டுடைய க இது நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
தமிழக முதல்வர் வந்து ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் தூங்குறாங்க. காலையில் நாலரை அஞ்சு மணிக்கெல்லாம் எல்லா மினிஸ்டர் அந்த ஏரியாவுக்கு கொடுத்தவங்க மினிஸ்டர் பூராத்தையும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, போனீங்களா வந்தீங்களா என்னன்னு. அப்புறம் எம்எல்ஏ, அப்புறம் கவுன்சிலரு, கட்சிக்காரவங்க, இப்படி ஒவ்வொருத்தரையும் பார்த்து திருப்தியாக பார்த்தாங்கம்மா. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய நினைவுக்கு சொல்லுவாங்கம்மா, அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அரசியல் காம்படிஷனுக்காக பேசுவாங்க. இந்த காலத்தில் நீதி நேர்மை பேசலை. என்னுடைய தனிப்பட்ட கருத்து, தமிழக முதல்வர் வந்து நல்லா பார்க்குறாங்க, நல்லா செஞ்சாங்க, எல்லா மக்களும் திருப்தியாக இருக்கிறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க.
இது அரசியல் பேச்சுங்க. அது அரசுன்ற கடமையில் அவங்க சிறப்பாக செஞ்சாங்க. இது அரசியல். அவர் அவர் இந்த எதிர் குற்றச்சாட்டு சொல்கிறது அது அவருடைய செயல்.
நூற்றி நூறு உண்மை. கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட்டு நல்லா பார்க்குது, நல்லா செய்கிறாங்க, எல்லோரும் திருப்தி படுறாங்க. இந்த ஆறாயிரரூவா கொடுக்குறது சில பேருக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது.
ஆமாம், மக்களுக்கு என்ன தேவையோ, இது வந்து இயற்கையால் பாதிக்கப்பட்ட இடங்களாக இருந்தாலும் தலைவர்களோ எல்லாருமே வந்து மக்களுக்கு என்ன சேரணுமோ நல்லாவே பேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப எதிர்பார்க்கறது மக்களோட இயல்பு. எல்லாமே தேவைப்பட்ட அளவுக்கு கிடைக்காது. கிடைக்கிறத வச்சு சந்தோஷப்படுறது தான் நல்லது. குறை சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதை யாரும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்க. மனசார வாழ்த்தி தான் நான் சொல்லுவேன். எனக்கு வந்து எல்லாமே ப்ளசன்ஸாக தான் இருந்தது.
இது அவங்க சொல்ல வேண்டியது சொல்லியிருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. ஏன்னா நான் தமிழ்நாடு நல்லா தான் பண்ணியிருக்காங்க, அது வந்து மாற்று கருத்து கிடையாது, நல்லா தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இதை மாதிரி யாரும் பண்ணதில்லை. இது வந்து குறுகிய டைமில் பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணி அது கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க சென்ட்ரல் கவர்மெண்ட், அவ்வளோதான்.
ஆ, என்னென்ன மாதிரி டெவலப்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க? ஏன்னா இப்போ நல்லா பண்ணியிருக்காங்கன்ட்டு சொல்கிறீங்க இல்லையா?
நல்லா பண்ணிக்கிறாங்கன்னா அந்த போன கவர்மெண்ட்டும் இந்த கவர்மெண்ட் வந்து இந்த ட்ரைனேஜ் சிஸ்டம்லாம் ஓரளவுக்கு பாதி முடிச்சிருக்காங்க. இன்னும் முடியல, அதுவே பாதி முடிச்சிருக்கிறாங்க. இன்னும் அடுத்த மழையில் வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் வராது, கண்டிப்பாக வராது.
இல்லை, அவர் நல்லா பண்ண போல தான் இருக்குது. அவரால் முடிஞ்சவங்களும் அவருக்கும் ஏஜ் ஆகுது, அவருக்கு முடிஞ்சவர்களும் தண்ணியில் நடந்து வராரு, வந்து பண்ணுறாரு. இன்னும் சிக்ஸ் தௌசண்ட் நல்லா எஃபெக்டிவாக இருக்குது, நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்குது. அப்புறம் ஓரளவுக்கு காம்பன்சேஷன் பண்ணிக்கிறாங்க.